இயேசுவின் இரத்தம் ஜெயம். மேலும் திருவுறைவிடத்தை 10 மூடு திரைகளை கொண்டு செய்வாய். அவை முறுக்கேறி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் செய்யப்பட வேண்டும். அவற்றில் கெருபுகளை கலைத்திறனுடன் அமைப்பாய். மூடு திரை ஒன்றின் நீளம் 28 முழம், அகலம் 4 முழம். ஒரு மூடு திரையின் அளவே எல்லா திரைகளுக்குமாம். இவற்றுள் 5 மூடு திரைகளை ஒன்றாகவும் ஏனைய 5 மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைத்துவிட வேண்டும். பின்னர் முதல் தொகுப்பின் கடை ஓரத்தில் நீல வண்ண துணி வளையங்களை அமைப்பாய். அவ்வாறே அடுத்த தொகுப்பின் கடை ஓரத்திலும் வளையங்களை அமைப்பாய். முதல் திரைத்தொகுப்பின் ஓரத்தில் அமைக்க வேண்டிய வளையங்கள் 50. மற்ற திரைத்தொகுப்பின் ஓரத்தில் அமைக்க வேண்டிய வளையங்கள் 50. வளையங்கள் எதிரெதிரே இருக்க வேண்டும். பொன்னால் கொக்கிகள் 50 செய்து அக்கொக்கிகளால் திரை தொகுப்புகளை ஒன்றாய் இணைத்துவிடு. இவ்வாறு ஒன்றிணைந்து திருவுறைவிடம் அமையும். திருவுறைவிடத்தின் மேலே கூடாரம் அமைப்பதற்கு வெள்ளாட்டு ரோமத்தால் மூடு திரைகள் செய்வாய். 11 மூடு திரைகள் செய்யப்பட வேண்டும். ஒரு மூடு திரையின் நீளம் 30 முழம், அகலம் 4 முழம். 11 மூடு திரைகளுக்கும் அளவு ஒன்றே. இவற்றுள் 5 மூடு திரைகளை ஒன்றாகவும் 6 மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைத்துவிடு. 6 மூடு திரைகளின் தொகுப்பு கூடாரத்தின் முன்பகுதியில் இரண்டாக மடிக்கப்பட்டு கிடக்கட்டும். முதல் திரைத்தொகுப்பின் ஓரத்தில் 50 வளையங்களை அமைப்பாய். அவ்வாறே 50 வளையங்களை அடுத்த திரைத்தொகுப்பின் ஓரத்திலும் அமைப்பாய். வெண்கலத்தால் 50 கொக்கிகள் செய்து கொக்கிகளை காதுகளில் மாட்டிவிடு. இவ்வாறு ஒன்றிணைந்து கூடார மூடுதிரை அமையும். கூடார மூடுதிரையில் எஞ்சியிருக்கும் பாகம் தொங்கிக் கொண்டிருக்கும். திருவுறைவிடத்தின் பின்புறத்தை பாதி திரை தொங்கும். கூடார மூடுதிரையின் பக்கங்களில் மீந்திருக்கும் பகுதி திருவுறைவிடத்தின் ஒரு புறம் ஒரு முழமும் மறுபுறம் ஒரு முழமும் தொங்கி மறைக்கும். செந்நிற பதனிட்ட செம்மறி ஆட்டுக்கிடாய் தோள்களாலும் வெள்ளாட்டு தோள்களாலும் கூடாரத்திற்கு ஒரு மேல் விரிப்பு செய்வாய். திரு உறைவிடத்திற்கான செங்குத்தான சட்டங்களை சித்தி மரத்தால் செய்வாய். ஒரு சட்டத்தின் நீளம் 10 முழம். சட்டம் ஒவ்வொன்றின் அகலம் 1.5 முழம். சட்டம் ஒன்றுக்கு 2 கொழுத்துகள் வீதம் சட்டத்தோடு சட்டத்தை இணைத்து விடு. அவ்வாறே திரு உறைவிடத்தின் எல்லா சட்டங்களும் இணைக்கப்பட வேண்டும். திரு உறைவிடத்திற்காக சட்டங்கள் செய்யுங்கள். தெற்கு பக்கம் தென் திசை நோக்கி நிற்க வேண்டியவை 20 சட்டங்கள். ஒரு சட்டத்துக்கு கீழே 2 கொழுத்துகளோடு 2 பாத பொருத்துகள், அடுத்த சட்டத்துக்கு கீழே 2 கொழுத்துகளோடு 2 பாத பொருட்கள் என்று 20 சட்டங்களுக்கு கீழே 40 வெள்ளி பொருத்துகள் வேண்டும்.
திரு உறைவிடத்தின் இரண்டாவது பக்கமாகிய வடதிசையில் 20 சட்டங்கள் நிற்கும். ஒரு சட்டத்துக்கு கீழே இரண்டு, மறு சட்டத்துக்கு கீழே இரண்டு என்று அவற்றில் 40 வெள்ளிப்பாத பொருத்துக்கள். திரு உறைவிடத்தின் பின்புறமாகிய மேற்கு பக்கத்திற்கான ஆறு சட்டங்கள் செய்வாய். அதனுடன் திரு உறைவிடத்தின் மூலைகளுக்காக இரண்டு சட்டங்களும் செய்வாய். அவை ஒவ்வொன்றும் கீழிருந்து மேலே முதல் வளையம் வரைக்கும் இரட்டை கனமாக அமைக்கப்படும். இவ்வாறே இரண்டு மூலைகளும் அமையும். ஒரு சட்டத்தின் அடியில் இரு பாத பொருத்துக்கள், மறு சட்டத்தினடியில் இரு பாத பொருத்துக்கள் என்று எட்டு சட்டங்களுக்கு 16 வெள்ளி பாத பொருட்கள் வேண்டும். சித்திம் மரத்தால் குறுக்கு சட்டங்கள் செய்வாய். திரு உறைவிடத்தின் ஒருபுற சட்டங்கள் மேலே ஐந்தும், திரு உறைவிடத்தின் மறுபுற சட்டங்கள் மேலே ஐந்தும், மேற்கே திரு உறைவிடத்தின் பின்புற சட்டங்கள் மேலே ஐந்துமாக குறுக்கு சட்டங்கள் பொருத்துவாய். நடுவிலுள்ள குறுக்கு சட்டம் பலகைகளுக்கு சரிபாதியில் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு செலுத்தப்பட வேண்டும். சட்டங்களை பொன்னால் பொதிவாய். அவற்றில் குறுக்கு சட்டங்களை செருகுவதற்காக வளையங்களை பொன்னால் செய். குறுக்கு சட்டங்களையும் பொன்னால் பொதிவாய். இவ்வாறு மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட திட்டப்படி திரு உறைவிடத்தை நிறுவுவாய். மேலும் ஒரு திரு தூயக தொங்கு திரை செய்யப்பட வேண்டும். அது நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் செய்யப்பட வேண்டும். அவற்றில் கெருபுகளை கலைந்திறத்துடன் அமைப்பாய். அதனை நான்கு சித்திம் மரத்தூண்களில் தொங்க விடுவாய். இவை பொன் வளைவாணிகள் கொண்டவை. பசும்பொன்னால் மூடப்பட்டு நான்கு வெள்ளி பாத பொருட்களில் நிற்பவை. கொக்கிகளில் அந்த திரையை தொங்கவிடு. அதற்கு உட்புறமாக உடன்படிக்கை பேழையை வைப்பாய். இவ்வாறு தொங்குதிரை தூயகத்தையும் திருத்தூயகத்தையும் பிரிக்கும். திருத்தூயகத்தில் உடன்படிக்கை பேழையின் மேல் இரக்கத்தின் இருக்கையை அமைப்பாய். தொங்கு திரைக்கு முன்புறம் ஒரு மேசையையும் மேசைக்கு எதிரே திரு உறைவிடத்தின் தென்புறம் விளக்குத்தண்டையும் வைப்பாய். மேசையையோ வடபுறம் வைப்பாய். கூடாரத்தின் நுழைவிடத்திற்காக ஒரு தொங்கு திரை செய்வாய். அது நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் பின்னல் வேலை கொண்டதாக செய்யப்பட வேண்டும். இத்திரையை தொங்க விடுவதற்காக ஐந்து சித்திம் மரத்தூண்களை செய்து வை. இவை பசும்பொன்னால் மூடப்பட்டவையாகும். பசும்பொன் வளைவாணிகள் கொண்டவையாவும் ஐந்து வெண்கல பாத பொருந்துகளில் நிற்பனவாயும் அமையட்டும். ஆமென்.